மேம், இப்போது நீங்கள் வந்துட்டு பரதநாட்டியம் டான்சர். பரதநாட்டியம்க்கு வந்துட்டு மெயின் வந்துட்டு அந்த நவரசங்களில் வந்துட்டு மூஞ்சில் காட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் வியூவர்ஸ்க்காக அந்த நவரசங்களை வந்துட்டு காமிச்சிடுறீங்களா? வந்து ஹாசியா, ரௌத்ரா,
ரௌத்ரம். ரௌத்ரம் வந்துட்டு as you know anger.
Next Adbhuta. Ma'am அது
ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் பண்ணி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
மேம், இப்போது நீங்கள் வந்துட்டு பரதநாட்டியம் டான்சர். பரதநாட்டியம்க்கு வந்துட்டு மெயின் வந்துட்டு அந்த நவரசங்களில் வந்துட்டு மூஞ்சில் காட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் வியூவர்ஸ்க்காக அந்த நவரசங்களை வந்துட்டு காமிச்சிடுறீங்களா?
ரொம்ப நாள் ஆச்சு டான்ஸ் பண்ணிட்டு. பட் ஒரு குட்டி explanation about Navarasa. So Nava is nine, okay, அப்புறம் ஒம்பது, and Rasa is emotions, okay. ரசனைன்னு சொல்லுவோம். That is நம்ம வந்து ரசிக்கிறது வந்து அது வந்து ஃபீல் பண்ணுறது. ஸோ நைன் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நவரசா. ஸோ இதில் வந்து you can tell me each rasa, நான் அதுக்கேற்ற மாதிரி நான் இமோட் பண்ணிக்கிறேன்.
ஆ Okay ma'am. First Shringara. Shringara
Shringara Rasa வந்துட்டு is the love rasa. So ஒருத்தர் வந்து லவ் பண்ணும் போது எப்படி அவங்க பார்ப்பாங்க, அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நான் வந்து ஆக்டிங் மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போது if you do it in Bharatanatyam it will be like okay.
சூப்பராக பண்ணீங்க மேம். நெக்ஸ்ட்டு வந்து ஹாசியா.
ஓகே, ஹாஸ்யம் வந்துட்டு ஹாஸ்யம் வெரி சிம்பிளி புட் வந்துட்டு சிரிக்கிறது, சிரிக்க வைக்கிறது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு க்ளவுன் பிஹேவியர் பண்ணால், இல்லைன்னா நம்ம சிரித்தா கூட ஒரு ஹாஸ்யம். ஓகே, ஸோ ஹாஸ்ய ரசா இன் இப்போ ஒரு நார்மலாக ஆக்டிங், ஒரு நல்ல ஒரு ஒரு காமெடி விஷயம் போயிட்டு இருக்கு, நம்ம உட்காந்து சிரிக்கிறோன்னா இதாச்சா. இப்போ வந்து பரதநாட்டியம்ல வந்து பண்ணும்போது அது வந்து அப்படி பண்ணுவாங்க.
Okay, next Karuna.
Karuna Karuna வந்து கருணை காட்டுறது. ஓகே, ஸோ க அது கருணை காட்டுறது கம்பேஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு குழந்தைய நீங்கள் வந்து சாப்பிடாம பார்த்துருக்கீங்க, அந்த க குழந்தை மேலே உங்களுக்கு கருணை வருது. ஸோ ஒரு ஆக்டிங்கில் பார்த்தீங்கன்னா so something like this would be an example of கருணை. கருணை வந்துட்டு பரதநாட்டியமில் காட்டணும்னா okay, so this would be a uh, example of karunai in Bharatanatyam.
Bharatanatyam. உடனே உங்களுக்கு ஐஸ்லாம் வந்துட்டு டியர்ஸ்.
ஆமாம், அப்படியே ஒரு மாதிரி க ஒரு லவ்வில் ஒரு கம்பேஷன், அவங்களோட வலி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா அது ஒரு கருணை, சரிங்களா? ஸோ கண்ணு கலங்கும், கரெக்டாக.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரௌத்ரா.
ரௌத்ரம். ரௌத்ரம் வந்துட்டு ஆஸ் you know anchor. இது வந்து நிறைய பேருக்கு ஈஸியாக வரும், எனக்கு பயங்கரமாக ஈஸியாக வரும். ஸோ வந்து ஆங்கர் ஏன்னா ரொம்ப ஒஸ்டான ஒரு கோவமான ஆங்கர். இப்போ இதே வந்து பரதநாட்டியம் பண்ணோன்னா அந்த மாதிரி வந்து ஓவராக தெரியும், because ஸ்டேஜ்லேருந்து தெரியணும் அந்த மாதிரி ஒரு ஸ்டைலைஸ்ட் ஆங்கர் வருதுன்னு.
ஓகே, அடுத்து வீரா.
வீரம். வீரம் வந்துட்டு என்னது, ஒரு ஒரு கம்பீரமான ஒரு ஃபீல். ஸோ நாங்கள் வந்து வீரமாக ஏதாவது விஷயம் பண்ணுறோன்னா நம்ம ஒரு வேலியன்ட் ஃபீல் அதில் வந்துட்டு தோல் சாரி இந்த ஷோல்டர்ஸ் பேக் பண்ணிவிட்டு ஹெட் ஹையாக வச்சாலே ஒரு வீரம், ஒரு கம்பீரம் வந்துடும். இதே வந்து நம்ம பரதநாட்டியம்ல பண்ணோன்னா
ஓகே, நெக்ஸ்ட்டு பயங்கரம்.
பயங்கரம்னா ஃபியர். ஓகே, இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு ஒரு கதையில் ஒரு ஃபிலிமில் பண்ணும்போது ஃபியரை எமோட் பண்ணது வந்து ஓகே, இதே வந்துட்டு நீங்கள் வந்து பரதநாட்டியம்ல பண்ணுறீங்கன்னா இது வந்து ஃபியர் இன் பரதநாட்டியம்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிபாஸ்டியா.
ஆ, பீபத்சம். பீபத்சம் வந்துட்டு நான் நிறைய பண்ணியிருக்கேன். கவனில் ஃபுல்லாக பீபத்சம் தான். பீபத்சம் இருந்தால் டிஸ்கஸ்ட், அருவருப்பு. ஓகே, அருவருப்பு காட்டுறது வந்துட்டு பீபத்சம். ஸோ பீபத்சம்ல ஆக்டிங்கில் இதே வந்து பரதநாட்டியமில் காட்டணுன்னா இது வந்து பீபத்சம் பரதநாட்டியம்.
நெக்ஸ்ட்டு அத்புதா.
அத்புதானா வண்டர், வாவ், ஒரு வாவ் ஃபீலிங். ஒரு புதுசாக ஒரு விஷயம் டிஸ்கவர் பண்ணியிருக்கீங்க, அதுக்குள்ளே போகிறீங்க, அது வந்து வாவ் ஃபீலிங். இது வந்து ஒரு சினிமாவில் நடிக்கிற மாதிரி ஒரு இமேஜின், ஒரு ஸ்பேஸ் ஷிப்குள்ளே என்டர் ஆகும் போது ஒரு வண்டர் இருக்கும், வாவ் what is this. இதே விஷயம் வந்து நம்ம இது பரதநாட்டியமில் பண்ணோன்னா கடவுளோட ஆச்சரியம், வாவ் இதெல்லாம் ஒரு மிரக்கல் நடந்திருக்கு, அதெல்லாம் காட்டுறதுக்கு அற்புதம் காட்டுவோம். okay, அண்ட் லாஸ்ட் வந்து சாந்தம்.
Super ma'am, நல்லா பண்ணீங்க. சாந்தம். ம்.
சாந்தம் சாந்தம் வந்துட்டு சினிமாவில் காட்டும் போது ஒரு சின்ன கப் ஆஃப் காஃபி வச்சுட்டு கூட நம்ம அப்படியே நேச்சரை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஸ்லோ ப்ரீத் பண்ணாலே சாந்தம். இதே வந்துட்டு நம்ம பரதநாட்டியமில் காட்டணுன்னா இன்னர் பீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் சாந்தம்.
கேட்ட உடனே டக்கு டக்குன்னு எங்களுக்காக பண்ணி காமிச்சிங்க மேம்.
ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் பண்ணி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பண்ணது.
அதுவும் எனக்கும் வந்துட்டு இப்போ நேரில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப அப்படியே டிஃப்ரெண்ட்டாக வாவ் எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸ்க்ரீனில் பார்க்குறத தாண்டி நேரில் உங்களோட ஆக்டிங்கை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மேம்.
Thank you.
நிறைய விஷயங்கள் வந்துட்டு தொடர்ந்து எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டே இருக்கீங்க மேம். இப்போ வந்துட்டு ஒரு சின்ன segment that this or that அப்படின்ற மாதிரி போகலாம் மேம். உங்களோட ப இது மூவிஸ் பற்றி தான் நான் ஒவ்வொன்றா கேட்குறேன், உங்கள் ஃபேவரட் எது அப்படின்ற மாதிரி போயிடலாம் ma'am.
ஓகே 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 பண்ணலாம் பண்ணலாம்.
Okay. Varma or Sangathalaivan?
Sangathalaivan.
Sangathalaivan or Run Baby Run?
Run Baby Run.
Run Baby Run or Annapoorani?
Annapoorani.
Annapoorani or Sarpatta Parambarai?
Sarpatta Parambarai.
Sarpatta Parambarai or Jawan?
Sarpatta Parambarai.
Sarpatta Parambarai or Demonte Colony?
Sarpatta Parambarai.
Sarpatta Parambarai or Achcham Enbathu Madamaiyada?
Sarpatta Parambarai.
Sarpatta Parambarai or Remo?
Sarpatta Parambarai.
Sarpatta Parambarai or Kavan?
Kavan.
Kavan or Vikram?
Kavan.
Kavan. Okay ma'am, ரொம்ப நேரமாக வந்துட்டு சார்பட்டா பரம்பரை எல்லாத்தையும் வந்துட்டு அப்படியே அடிச்சு நவுத்திட்டு போயிட்டே இருந்தது.
ஆமா ஆமா யா ஆக்சுவலி யா ரெண்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஃபில்ம்ஸுங்க.
கவன் வந்த உடனே டக்குன்னு மாறிட்டீங்க.
Because என்னோட சி சர்பேட்டாவில் வந்து என்னோட ஒர்க் கொஞ்சம் கட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஃபஸ்ட்டு ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்தேன், ஏன்பா என்னோட போர்ஷன் மட்டும் கம்மி ஆயிடுச்சு, எல்லாருக்கும் நல்ல ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருந்தது, இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருந்தால் மெஸ்ஸி அம்மாவோட கேரக்டர் கூட கொஞ்சம் நல்லா பிரபலம் ஆயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் அந்த சாங்கில் நல்லா தூக்கிடுச்சு, அந்த படம் பயங்கரமாக ஜெயிச்சிருது. Because of that இப்போ கவன் விட எல்லாரும் சார்பேட்டா வச்சு தான் என்னை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. உடனே ஐடென்டிஃபை பண்ண முடியல, because என்னோட லுக் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கவனில் இருக்கிற லுக்கு தான் என்னோட நார்மல் லுக்கு. நான் எப்படி நார்மலாக ட்ரெஸ் பண்ணுவேனோ அப்படி தான் இருப்பேன். ஒரு சாரி கட்டினா அப்படி தான் ப்ரெசென்ட் பண்ணுவேன். என் ஹேர் ஓப்பனாக இருக்கும், சாரி அப்படி தான் உடுத்துவேன், அந்த மாதிரி.
ஓகே மேம், இப்போ தொடர்ந்து வந்துட்டு உங்களை கேப் இல்லாமல் பல வெற்றி படங்களில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துறோம் மேம். அடுத்து ஒரு இன்டர்வியூவில் படம் பற்றி பேசலாம்னு சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக சீக்கிரமே பேசுவோம் மேம். ரொம்ப thanks ma'am.
Thank you thank you.
இன்ட்ரெஸ்டிங்காக பல விஷயங்களை வந்துட்டு பிரியதர்ஷினி மேம் கூட நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம். அவங்க நம்மக்கிட்ட ரொம்ப நிறையாவே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அடுத்த ஒரு இன்டர்வியூவில் உங்களை வந்து பார்க்குற வர உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜே பஞ்சமி. தொடர்ந்து இப்படி இன்ட்ரெஸ்டிங்காக பல வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம இன்ஃபோ ஃபோர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.